ஏறக்குறைய 2,12,00,000 மக்கள் வாழும் ஸ்ரீலங்கா ஓர் கண்கவர் நாடாகும். அதிகாரபூர்வமாக Democratic Socialist Republic of Sri Lanka எனப்படும் இது தெற்காசியாவை சேர்ந்த ஒரு தீவு நாடாகும். மதம், இனம், மொழி, கலாச்சாரம் உள்ளிட்டவைகளில் பன்முகத்தன்மை கொண்ட ஸ்ரீலங்காவில் மழைக்காடுகள், மேகங்கள் சூழ்ந்த மலைத்தொடர்கள், அழகிய கடற்கரைகள் ஆகியவை நிறைந்த செழிப்பான ஒரு நாடாகும். புதிரான வரலாறு, மலிவான ஆடம்பரம், ருசியான உணவுகள் உள்ளிட்டவைகளுக்கு பெயர் போன ஸ்ரீலங்கா 2 தசாப்தங்களுக்கும் மேலான உள்நாட்டு யுத்தம் மற்றும் இயற்கை பேரிடர்கள் என சோதனைகளை சந்தித்த போதும் அனைத்தையும் சமாளித்து தெற்காசிய நாடுகளில் குறிப்பிடத்தக்க ஓர் வளரும் நாடாக உள்ளது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஸ்ரீலங்கா பற்றிய பலரும் அறியாத 15 உண்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். 1505இல் போர்த்துகீசியரால் முதன் முதலில் காலனித்துவப்படுத்தப்பட்ட ஸ்ரீலங்கா பின்னர் 1658இல் டச்சும் அதன் பிறகு 1796இல் பிரிட்டிஷாராலும் காலனித்துவப்படுத்தப்பட்டது. இறுதியாக 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் சுதந்திர நாடானது. ஆரம்ப காலங்களில் ஸ்ரீலங்கா சிலோன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. அந்நாட்டின் முதல் காலனித்துவ ஆட்சியாளர்களான போர்ச்சுகீசியர்களால் சிலோ என்றழைக்கப்பட்டு பிறகு சிலோன் ஆனது. பின்னர் 1972ஆம் ஆண்டு குடியரசு நாடாக மாறிய சிலோனின் பெயர் ஸ்ரீலங்கா என மாற்றம் செய்யப்பட்டது. ஸ்ரீலங்காவுக்கு 2 புனை பெயர்களும் உள்ளன. இயற்கை எழில்களும் பல்லுயிரிகளும் நிரம்ப பெற்றுள்ளதாலும் விலை உயர்ந்த நவரத்தின கற்கள் முக்கிய ஏற்றுமதிகளில் ஒன்றாக இருப்பதாலும் அந்நாடானது இந்திய பெருங்கடலின் முத்து எனவும் மற்றும் கண்ணீர் துளியை ஒத்த நிலப்பரப்பு வடிவத்துடன் இந்தியாவை ஒட்டி அமைந்துள்ளதால் இந்தியாவின் கண்ணீர் துளி என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்திற்கும் ஸ்ரீலங்காவின் மன்னார் தீவுகளுக்கும் இடையே உள்ள கடலில் சுண்ணாம்பு கற்களால் ஆன மேடுகள் ஆதாமின் பாலம் எனவும் ராமர் பாலம் எனவும் அழைக்கப்படுகின்றது. சுமார் 30 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் அமைந்துள்ள கடல் பகுதியின் ஆழம் 3 முதல் 30 அடி வரையே உள்ளது. சில மேடுகள் கடல் மட்டத்திற்கு மேலாகவும் உள்ளன. ராமாயணத்தில் ராமர் கடலை கடந்து சீதையை ராவணனிடம் இருந்து மீட்பதற்காக மண், மிதக்கும் கல் மற்றும் மரங்களை கொண்டு வானரங்கள் கட்டிய பாலம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அந்த பாலம் இதுவாக இருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. பௌத்தர்களால் ஸ்ரீபதா எனவும், இந்துக்களால் சிவனொளி பாதமலை எனவும், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களால் ஆதாமின் முகடு மலை எனவும் அழைக்கப்படும் 7359 அடி உயரம் கொண்ட கூம்பு வடிவ மலை ஒன்று ஸ்ரீலங்காவில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பும் சமய சிறப்பும் வாய்ந்த இம்மலையின் உச்சியில் 5 அடி 11 அங்குலம் கொண்ட ஒரு மனிதனின் கால் தடம் இருக்கின்றது. அக்காலடி தடமானது புத்தரின் பாதம் என பௌத்தர்களாலும், உலகின் முதல் மனிதனான ஆதாமின் பாதம் என இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களாலும், சிவனின் பாதம் என இந்துக்களாலும் நம்பப்படுகின்றது. எனவே ஸ்ரீலங்காவில் வாழும் அனைத்து சமயத்தினருக்கும் இம்மலை புனிதமான ஓர் இடமாக இருக்கின்றது. இறைவன் மனிதனை படைத்தது இங்கேதான் என அவர்கள் நம்புகின்றனர்.
வாள் ஏந்திய சிங்கத்தின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் தேசிய கொடி வண்ணமயமானது மற்றும் சிக்கலானது. இதில் சிங்கமானது சிங்கள இனத்தையும் அந்நாட்டின் பலம் மற்றும் துணிவையும் குறிக்கின்றது. சிங்கம் ஏந்தியுள்ள வாள் தேசத்தின் இறையாண்மையை வெளிப்படுத்துகிறது. 4 விளிம்புகளிலும் உள்ள போதி மர இலைகள் பௌத்த மதத்தின் நல்லொழுக்கங்களான கருணை, நட்பு, மகிழ்ச்சி, சமத்துவம் ஆகியவற்றை குறிக்கின்றது. செங்குத்தான ஆரஞ்சு வண்ண கோடு இலங்கை வாழ் தமிழர்களையும், செங்குத்தான பச்சை வண்ண கோடு இஸ்லாமிய நம்பிக்கை மற்றும் இலங்கை சோனகர் இனத்தையும் குறிக்கின்றது மற்றும் மஞ்சள் வண்ணம் அந்நாட்டின் ஒற்றுமையை குறிக்கின்றது. ஸ்ரீலங்காவில் சுமார் 25 ஆண்டு காலமாக நிகழ்ந்த உள்நாட்டு யுத்தமானது லட்சக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியது. இறுதியாக கடந்த 2009ஆம் ஆண்டு மே மாதம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான உள்நாட்டு யுத்தம் ஓர் முடிவுக்கு வந்தது. எனினும் இரு தரப்பினருக்குமான மோதல் போக்கு ஆங்காங்கே இன்றும் தொடர்ந்து வருகிறது. ஸ்ரீலங்காவின் ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்கிறது தேயிலை. தேயிலை உற்பத்தியில் உலக அளவில் 4வது இடம் வகிக்கிறது ஸ்ரீலங்கா. உலகின் பிரபல பிராண்டான லிப்டன் டீ ஸ்ரீலங்காவில் உற்பத்தியாகும் தேயிலைகளை கொண்டே தயாரிக்கப்படுகின்றது. ஸ்காட்லாந்தை சேர்ந்த சர் தாமஸ் லிப்டன் என்பவர் ஸ்ரீலங்காவில் சுமார் 5500 ஏக்கர் அளவிலான தேயிலை தோட்டத்தை விலைக்கு வாங்கினார். அங்கு உற்பத்தியாகும் தேயிலைகள் இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் இருக்கும் லிப்டன் டீ நிறுவனங்களுக்கு நேரடியாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் முதல் பெண் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கே என்பவர் ஆவார். 1960ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலமாக ஸ்ரீலங்காவின் 6வது பிரதமராகவும் முதல் பெண் பிரதமராகவும் ஆனார். ஸ்ரீலங்கா மட்டுமல்லாமல் உலகின் முதல் பெண் பிரதமரும் இவரே என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் தம்புள்ளை நகரில் உள்ள மத்தாளை மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா மலைக்கோட்டை அமைந்துள்ளது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ள இது சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. 660 அடி உயரம் கொண்ட இந்த மலைக்கோட்டையானது ஸ்ரீலங்காவின் பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் உள்ளது. பல்லுயிரிகளின் வசிப்பிடமாக உள்ள ஸ்ரீலங்காவில் 125 வகையான பாலூட்டி இனங்கள், 245 வண்ணத்து பூச்சி வகைகள், 96 வகை பாம்பு இனங்கள், 97 வித பல்லி இனங்கள் மற்றும் 383 சிலந்தி வகைகள் ஆகியவை உயிர் வாழ்கின்றன. இந்தியாவிலும் பிற உலக நாடுகளிலும் உணவு மற்றும் பிற தேவைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படும் லவங்கப்பட்டை ஸ்ரீலங்காவை பூர்வீகமாக கொண்டது. உலகளவில் சுமார் 33% அளவிலான லவங்கப்பட்டை ஏற்றுமதி ஸ்ரீலங்காவிலிருந்தே செய்யப்படுகின்றது. கிரிக்கெட் விளையாட்டு ஸ்ரீலங்காவில் புகழ்பெற்ற ஓர் விளையாட்டாக இருப்பினும் அந்நாட்டின் தேசிய விளையாட்டாக இருப்பது வாலிபால் ஆகும். 20 பல்கலைக்கழகங்களை கொண்டுள்ள ஸ்ரீலங்காவில் சுமார் 92% மக்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாக உள்ளனர். இது தெற்காசிய நாடுகளிலேயே அதிகபட்ச விழுக்காடாகும்.
கடந்த 2016ஆம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு ஸ்ரீலங்காவை மலேரியா நோய் முற்றிலும் ஒழிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக அறிவித்தது. 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் மலேரியா நோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான நாடுகளில் ஸ்ரீலங்காவும் ஒன்றாக இருந்தது. ஆனால் மலேரியா நோய் ஒழிப்புக்கான அரசாங்கத்தின் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் காரணமாக அந்நோய் வெற்றிகரமாக ஒழிக்கப்பட்டுவிட்டது. மனிதனால் நடப்பட்ட உலகின் மிக பழமையான மரமாக ஸ்ரீலங்காவின் அனுராதபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாபோதி மரம் கருதப்படுகின்றது. இந்த மரமானது நடப்பட்டு சுமார் 2000 ஆண்டுகள் ஆகிவிட்டதாகவும் இந்தியாவின் புத்தகயாவில் இருந்து புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்தின் ஓர் கிளை கொண்டு வரப்பட்டு நடப்பட்டது எனவும் நம்பப்படுகின்றது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ஸ்ரீலங்கா பற்றிய ஒரு நகைப்புக்குரிய உண்மை என்னவெனில், கூகுளில் செக்ஸ் என்ற வார்த்தையை அதிகம் தேடியதில் ஸ்ரீலங்கா தான் உலகிலேயே முன்னிலை வகிக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.